Hi students, this is Govindraj from Tirupur. Welcome to our video. அன்பான மாணவ மாணவர்களே, இன்றைக்கி நம்மளுடைய சேனல் GR SUCCESS STCயில் 10th standard English வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர்லி எக்ஸாமுக்கான டைம் மேனேஜ்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாரும் படிச்சிருப்போம். ஆனால் நிறைய நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லக்கூடியது என்னென்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின் விட்டுட்டு வந்துட்டேன், ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் பேசேஜ் காம்ப்ரஹென்ஷன் விட்டுட்டு வந்துட்டேன், ஒரு நான் டீட்டெயில் பேராகிராஃப் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஸோ உங்களுக்காகவே என்ன டைமில் எந்த கொஸ்டின் நம்ம சூஸ் பண்ணால் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்றதுக்கான டைம் மேனேஜ்மெண்ட் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க, பேராகிராஃப் எத்தனை பேஜஸ் எழுதுன்னு சொல்லி. பேராகிராஃப்ன்றது கண்டென்ட் தான் முக்கியம். நீங்கள் எத்தனை பேஜஸ்லாம் இல்லை அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கே கிடையாது. ஸோ ஒரு எக்ஸாம்பிளே சொன்னால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஆர் 2 பேஜஸ் எழுதிருவாங்க, ஆனால் ஃபுல் கண்டென்ட் எழுதிருவாங்க. ஸோ அவங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும். அதே மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, 70 மார்க்ஸ் மேலே எங்களால் ஸ்கோர் பண்ணவே முடியல சார், எங்களுக்கு மார்க்கே போட மாட்டேன். நீங்கள் கவலைப்படாமல் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா பப்ளிக் ப்ரிப்பரேஷன்ன்றது வந்து பாயிண்ட்ஸ் தான் ஃபுல் மார்க் கிடைக்கும். So don't worry about it. வாங்க, இன்றைக்குள்ள இந்த பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம குவார்டர்லி எக்ஸாம் 9:30 தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். 9:30 கொஸ்டின் பேப்பர் கொடுத்துரும். எல்லாரும் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னன்னா, பக்கத்தில் பேசிக்கிட்டோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆன்சர் கண்டுபிடிக்கும். ஆனால் நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் என்ன பண்ணால் 14 1 மார்க்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிடணும். ஸோ 14 1 மார்க். அதே மாதிரி 2 மார்க் எந்தெந்த கொஸ்டின் எழுதி நம்ம வந்து எழுத போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ண கொஸ்டின் நம்பர் 19 22 வரைக்கும் இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா போயம் 2 பார்த்தீங்கன்னா போயம் கொஸ்டின் ஆன்சர் எது சூஸ் பண்ண, கிராமர் எதுக்கு எப்படி ஆன்சர் வரப்போகுது, ரீஅரேஞ்ச் பர்டிகுலர் கொஸ்டின் நம்பர் 27 ரீஅரேஞ்ச் நல்லா தெரியுதா, ரோடு மேப். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கொஸ்டின் நம்பர் 35க்கு ஆன்சர் கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். ரைமிங் வேர்ட்ஸ் என்ன, ரைம் ஸ்கீம் என்ன, அலிட்ரேஷன் இருக்குது, ஃபிகர் ஆஃப் ஸ்பீச். அதே மாதிரி பெட்டர் டு சூஸ், அதாவது 37 உங்களுக்கு நல்லா தெரியுது, that means rearrange the sentence. இது வந்து நான் டீட்டெயில் கேட்கணும், நல்லா தெரிஞ்சுன்னு சூஸ் பண்ணிங்க. டவுட்டாக இருக்குன்னா விட்டுருங்க. அப்போ 38 நிறைய பேர் என்ன பண்ணால் 37 ஆன்சர் கண்டுபிடிச்சி 30 பார்த்தீங்கன்னா 38லேயும் உட்காந்துருப்பாங்க. ஸோ அது நீங்கள் பண்ண வேண்டாம். ஸோ 38க்கு நீங்கள் 37 ஒன்று டவுட்டாக இருந்தாலும் விட்டுருங்க. ஏன்னா ஒரு கொஸ்டின் தப்பாச்சுன்னா 2 மார்க் போயிடும். அப்போ 38ல் போகிறீங்கன்னா அந்த 5 கொஸ்டினுக்கு முடிஞ்ச வரைக்கும் அப்போ ஆன்சர் கண்டுபிடிச்சிருங்க. அதுக்கப்புறம் advertisement, notice, picture, note making. Note making எழுதும் போது, அதாவது எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன டாபிக் படிச்சோம், ஸ்பாட் எரர் நல்லா தெரிஞ்சால் சூஸ் பண்ணி இல்லை சாய்ஸ் விட்டுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது 47 பேசேஜ் கம்பெனி. நீங்கள் 38 ஆன்சர் கண்டுபிடிச்சோன்னா 47 ஆன்சர். சார் இத்தனை கேட்டகரி இந்த 10 மினிட்ஸ் யூஸ் பண்ணணும். ஆனால் நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக், நம்ம எழுதும் போது தான் பேசேஜ் காம்பினேஷன் ஆன்சர் தேடிட்டு இருப்போம். ஸோ அப்படி பண்ண வேண்டாம். ஸோ நான் சொன்ன மெத்தட் அந்த ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ். அதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்கிற 5 மினிட்ஸுமே வந்து நம்ம எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஷீட் ஃபில் பண்ணுறதுக்கு மட்டும் தான். ஸோ அதை ஃபில் பண்ணிட்டு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 3 மினிட்ஸ் நமக்கு, ஏன்னா ஒவ்வொரு நிமிஷம் ரொம்ப முக்கியமான நம்மளோட லைஃப்பில். ஸோ அந்த 3 மினிட்ஸும் இந்த ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்க. ஸோ இது மாதிரி அந்த 15 மினிட்ஸ் 9:45 தான் எழுத ஆரம்பிக்கிறோம். அந்த 15 மினிட்ஸ் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கனாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எக்ஸாம் நல்லா எழுதலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு கேட்டகரி எப்படி எழுதுறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பாருங்க. டைம் மேனேஜ்மெண்ட் பாருங்க இங்கிலீஷில். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது 14 1 மார்க், 14 1 மார்க்கில் சினானிம்ஸ் 1 2 3, ஆன்டனிம்ஸ். அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 to 6, singular plural question number 5ல compare பண்ணக்கூடிய, சாரி கொஸ்டின் நம்பர் 7ல் வரக்கூடிய கொஸ்டின் நம்பர் 8ல் ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ், கொஸ்டின் நம்பர் 9ல் abbreviation, question number 10 phrasal verb, question number 11 compound word, question number 12 preposition, question number 13 tenses, question number 14 linkers. So இப்போ கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம், இந்த 14 1 மார்க்கும் 7 மினிட்ல எழுதணும். Is it possible கட்டாயம் 14 1 மார்க் ஒரு பேர் 7 மினிட்ல கட்டாயம் எழுதலாம். நான் தான் சொல்கிறேன், அந்த 10 மினிட்ஸில் ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தா இது 7 மினிட்ஸில் ஃபஸ்ட் எழுதிடலாம். அதுக்கப்புறம் லெசன் 2 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 3 2 மார்க் தான். முடிஞ்ச வரைக்கும் சைட் ஹெட்டிங் போட்டு எழுதுங்க. எப்படி சார் சைட் ஹெட்டிங்? ரொம்ப simple. Write a short note on Tara Turner பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணி தாரா தர்னர் அதுக்கான ஆன்சர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா what did Aditya விசிட்னா ஆதித்யா விசிட்னு போடுங்க. நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா what was grand ஃபாதர்னா grand father wearing. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா why did the seagull fail to ஃப்ளைனா இதில் பார்த்தீங்கன்னா இந்த சீகல் ஃபெயில் டு ஃப்ளைன் போட்டு because he was afraid, fear, scare, frighten இதனால் எழுதுங்க. ஸோ இது மாதிரி சைட் ஹெட்டிங் போட்டு எழுதுங்க. 3 2 மார்க் 10 மினிட்ஸ். அதுக்கப்புறம் பாயிண்ட் கொஸ்டின் ஆன்சர். நான் ஃபஸ்ட்டு கொஸ்டின் ரீட் பண்ணும்போது பாயிண்ட் கொஸ்டின் ஆன்சர் கண்டுபிடி ரொம்ப சிம்பிள். அந்த பாயிண்ட் கொஸ்டின் ஆன்சருக்கு வந்து 8 மினிட்ஸ் போடுங்க. 3 கொஸ்டின் ஆன்சர் ரொம்ப ரொம்ப சிம்பிள். மேக்ஸிமம் எல்லாருமே 3 மார்க் எடுத்துடலாம், ஏன்னா அதிலே ஆன்சர் இருக்கும். அதுக்கப்புறம் grammar category, active voice, passive voice, direct indirect, simple compound complex, அடுத்து வந்து பஞ்சுவேஷன், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சென்டென்ஸோட, அதுக்கப்புறம் ரியர். இதில் 3 கேட்டகரி. நம்மளோட சாய்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கட்டாயம் சூஸ் பண்ணிக்க, பஞ்சுவேஷன் கூட சூஸ் பண்ணிக்கங்க. சிங்கிள் சென்டென்ஸ் கேட்டாங்கன்னா ஐ மீன் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ் கட்டாயம் சூஸ் பண்ணிக்க. ரீஅரேஞ்ச் புக் பேக்கில் இந்த ஃபோர்த் யூனிட் கேட்டால் கட்டாயம் சூஸ் பண்ணிக்க. ஃபைவ்மே தெரிஞ்ச மாதிரி இருக்குன்னா நீங்கள் வந்து active voice, passive voice, direct and direct, simple compound complex, that means காம்பவுண்டோட முடிச்சுங்க. இல்லை ரீஅரேஞ்ச் சூஸ் பண்ணி இதுக்கு வந்து 10 மினிட்ஸ் கொடுத்துருக்கோம், 3 கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து ரோடு மேப்புக்கு 5 மினிட்ஸ் கட்டாயம். ரோடு மேப்புக்குலாம் ட்ரா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் நம்ம சேனலில் போட்டு the instruction are given by myself, the instruction are given to stranger, I give the following instruction, go straight, STRAG, straight, right, லெஃப்ட்லாம் கரெக்டாக எழுதுங்க. இதுக்கு 5 மினிட்ஸ் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் ஸோ இதுக்குள்ளே மேக்ஸிமம் நான் சொன்ன ரூல்ஸ்க்குள்ளே இதுக்குள்ளே நீங்கள் கம்பேரிசன் பண்ணி முடிச்சு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே இந்த கேட்டகரி எல்லாம் கம்ப்ளீட். ஒரு எக்ஸாமில் first 7, 17, 17 + 8 25, 35, 40 மினிட்ஸ்க்குள்ளே ரோடு மேப் வரைக்கும் அதுக்குள்ளே மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டீங்கன்னா பேராகிராஃப் 2 பேராகிராஃப் நிறைய பேர் ரொம்ப பெருசாக எழுதுவீங்க பேராகிராஃப். ஸோ உங்களுக்காக 15 மினிட்ஸ் போட்டிருக்கோம். ஒரு பார்த்தீங்கன்னா 25 மினிட்ஸ் போட்டுருக்கோம். ஒரு பேராகிராஃப் வந்து 10 மினிட்ஸ், 10 to 12 minutes. அடுத்த பேராகிராஃப் வந்து 13 மினிட்ஸ், 25 மினிட்ஸ் ரெண்டு பேராகிராஃப் யூஸ் பண்ணிக்கங்க. அடுத்து வந்து பாய்டிக் டிவைஸ் வந்து 5 மினிட்ஸில் எழுதினாலும் அடுத்த பேராகிராஃப் ரொம்ப பெருசாக பாய்டிக் டிவைஸ்னு சொல்லும் போது rhyming word, rhyme scheme, alliteration, figure of speech. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எழுதுங்க. ஒரு எக்ஸாமில் ரஃப் ஆர் ஸ்மூத், கோல்டு ஸ்கோல்டுலாம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் எழுதுங்க. ஆக்சிமோரான் எழுதிடாத, ஆக்சிமோரான் கிடையாது. ஆக்சிமோரான் எழுதுனீங்க 100% அது தப்பு. ஏன்னா ஆக்சிமோரான்றது லிங்க் வேர்டு வராத வரணும், அதுதான் ஆக்சிமோரான்றது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெட்டாபார் எழுதும்போது சம் கிரிக்கெட் 4 லெக்ஸ்னு ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க, அது மெட்டாபார். அதே மாதிரி டிம்பாஸ் இது. அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் யூனிட்டில் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் கம்ப்ளைனிங் ஸ்ட்ரீட் அப்படின்னு பர்சானிஃபிகேஷன் கம்பேர் பண்ணி. ஸோ இது எல்லாமே இந்த கேட்டகரியில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பாய்டிக் டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கம்பேரிசன் பண்ணி 20 மினிட்ஸ் முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கேட்டகரி, அதாவது பார்த்தீங்கன்னா ரீஅரேஞ்ச் ஆர் பேசேஜ் கம்ப்ளீஷன் எழுதுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் கரெக்டாக எழுதிடலாம். ஏன்னா ஆன்சர் வந்து அந்த கேட்டகரி நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தா that means அந்த 15 மினிட்ஸை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து advertisement, letter writing, notice writing, picture writing, note making பார்த்தீங்கன்னா note making, summary writing, I mean வந்து ஸ்பாட், இந்த 4 கேட்டகரியில் 40 மார்க் போட்டிருக்கோம். ஒவ்வொன்றுக்கும் 10 10 மினிட்ஸ் தான். ஒரு சிலர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னன்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை அரை மணி நேரம் போட்டு உட்காந்துரும். அங்கேயே நம்மளோட நம்ம எக்ஸாமோட வந்து பார்த்தோன்னா ஓவரால் டைம் முடிஞ்சு போயிடும். 10 மினிட்ஸ் தான். அவுட்லைன் போடுறீங்க, மேலே ஒன்று பிரிக்கிறீங்க, கீழே ஒன்று பிரிக்கிறீங்க, மேலே வந்து டாபிக் கொடுக்குறோம், கீழே அட்ரஸ் எழுதும், சென்டரில் வந்து பை ஒன் கெட் ஒன், அதே மாதிரி ஒன்லி டூ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபியூ டேஸ், அதுக்கப்புறம் டிஸ்கவுண்ட் போடுறோம், பெஸ்ட் ஷாப்னு போடுறோம், அது கொஸ்டின் பேப்பரில் கொடுத்துருக்கு எடுத்து எழுதுறோம். இதுக்கு 10 மினிட்ஸ் பிக்சரோட வரைஞ்சோம்னா. அதே மாதிரி notice writing question number 39 note இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் சூஸ் பண்ணுங்கள். 41 notice or report. Notice ரொம்ப சிம்பிள் தான், அவுட்லைன் கட்டாயம் போடணும், டாபிக், அதே மாதிரி டேட் டேல பிளேஸ் மென்ஷன் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ரிப்போர்ட் ரைட்டிங் நமக்கு ஒரு சான்ஸ், ஏன்னா ஃபஸ்ட் யூனிட் இருக்குது. ஸோ நோட்டீஸ், ரிப்போர்ட், அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிக்சர், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நோட் மேக்கிங். நோட் மேக்கிங் எழுதினாலும் ஃபுல் மார்க் கிடைக்கும். சம்மரி ரைட்டிங் ஆனால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எதிர்பார்க்குறது என்னன்னா சம்மரி ரைட்டிங் எழுதுனா ஃபுல் மார்க் கிடைக்கும், நோட் மேக்கிங் தான் ஃபுல் மார்க், அப்படிலாம் கிடையாது. ஏன்னா வருஷம் வருஷம் நாங்கள் பேப்பர் வேல்யூஷன் போயிட்டு இருக்கோம். அப்போ நோட் மேக்கிங் எழுதினாலும் சரி, சம்மரி ரைட்டிங் ஃபுல் மார்க், ஆனால் மறக்காம டாபிக் போடணும். ஏன்னா நம்மளோட சாய்ஸ்னா நோட் மேக்கிங் எழுதி எனக்கு டைம் சேவ் ஆகும். 40 மினிட்ஸ் இது யூஸ் பண்ணிங்க. Next 5 minutes memory poem. Memory poem எழுதும் better to write name of the poem, name of the poet, number of lines எழுதிட்டு எழுதுங்க. நமக்கு லைஃபும் ஐஎம் அப்படி தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 46 எழுதுறதுனா 47 எழுதிட்டு 46 எழுதுங்க. ஏன்னா ஆஃப் அன் அவர் தான் இருக்குன்னா நீ வந்து 25 நிமிஷம் என்ன பண்ண பேராகிராஃப் எழுதுவேன். அந்த 5 மினிட்ஸில் பேசேஜ் காம்பினேஷன் கட்டாயம் உனக்கு டைம் போயிடும். அப்போ முதல்ல 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே வந்து பேசேஜ் காம்பினேஷன் எழுதிட்டு ரிமைனிங் இருக்கிற 20 மினிட்ஸ் நான் டீட்டெயில் பேராகிராஃப்க்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நிறைய பேர் எப்படி எழுதுன்னு கேட்குறீங்க. ரொம்ப சிம்பிள். முதல்ல கேரக்டர் எழுதுங்க. அது நம்ம டெம்பஸ்டாக இருந்தாலும் சரி, முலனாக இருந்தாலும் சரி, ஜிக்ஸாக்காக இருந்தாலும் ஏஜ்னு வந்தாலும் கட்டாயம் கேரக்டர் எழுதுங்க. அதுக்கப்புறம் கான்செப்ட் ஒவ்வொரு முடிஞ்ச சைடு ஹெட்டிங் போட்டு, இல்லை ஜென்ரலாக போடக்கூடிய சைடு இன்ட்ரடக்ஷன் போட்டுங்க, ஜென்ரல் கான்செப்ட் ஆஃப் the ஸ்டோரின்னு போட்டு உங்களால் முடிஞ்ச point, main concept of the story, conclusion, moral எழுதிட்டு முடிஞ்ச கான்செப்ட் மேப். கான்செப்ட் மேப் எப்படி போகிறது ஒன்றுமே இல்லை. அந்த கொஸ்டின் பேப்பர்லேயும் இன்ஸ் மாதிரி தான் அந்த பாயிண்ட்ஸ் எடுத்து யூஸ் பண்ணி கான்செப்ட் மேப் போட்டுக்கலாம். தேவை இருந்தால் போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்கிறேன், ஏன்னா நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் இங்கே சொல்லிட்டேன். ஸோ இதுபடி நீங்கள் எழுதுனீங்கன்னா கட்டாயம் டைம் சேவ் ஆகும். ஸோ ரிமைனிங் இருக்க 10 to 15 minutes என்ன checking question number கரெக்டாக போட்டுக்குமா, ப்ரெசன்டேஷன் எப்படி அண்டர்லைன் பண்ணக்கூடிய வார்த்தை அண்டர்லைன் பண்ணி, அதே மாதிரி வந்து இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸு, லைன்ஸ் போகிறது எல்லாமே இந்த கேட்டகரி ஃபாலோ பண்ணிங்க. நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது இந்த கேட்டகரியில் நம்ம வந்து கட்டாயம் ஃபுல் மார்க் எடுக்க அந்த ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த 10 மினிட்ஸை நீங்கள் சரியாக பயன்படுத்தினா பின்னால் ரொம்ப கஷ்டம். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பேசேஜ் காம்படி எழுதும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செக் பண்ணிட்டு இருப்போம். ஐ மீன் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எகைன் சொல்லும்போது சர்ச் பண்ணிடணும். அப்படி பண்ணக்கூடாது. அந்த 10 to 15 answer கண்டுபிடிக்க ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம போட்டிருக்க இந்த டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் GR success தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அப்படி தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். So once again thank you from GR Success STC for your valuable support and also I wish you all success to score high marks in the quarterly examination. All the best. Okay, thank you, bye.